திமுகவில் பாத்தீங்கன்னா அப்பா மந்திரியா இருப்பாரு, மகன் எம்எல்ஏ இருப்பார். திரு ஐ பெரியசாமி யாரு? அவர் மகன் எம்எல்ஏ. திரு நேரு அவருடைய மகன் எம்பி. இப்படி குடும்பத்தில் இருக்கிறவங்க, அந்த கட்சியில் இருக்கிறவங்க தான் பதவிக்கு வர முடியும். சாதாரண ஆட்கள் யாரும் இந்த திமுக கட்சியில எம்எல்ஏ எம்பி ஆக முடியாது. உதாரணத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலும் சரி, அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி, சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆக முடியும். உதாரணத்துக்கு எங்களுடைய தொகுதியில ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர், பெண் உறுப்பினர், 100 நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிந்தவர் அம்மா அவர்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்குனாங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிஞ்ச ஊழியர். அதே போல கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்ல, அவர் பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தார், பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாருங்க. சாதாரண பணி செஞ்சார், கட்சிக்கு விசுவாசம், கட்சிக்கு உழைச்சார். அவர் பணம் காசு இருப்பதை பார்க்கல, அவருடைய உழைப்பை பார்த்தோம், அவர் விசுவாசத்தை பார்த்தோம், அவருடைய சேவையை பார்த்தோம். அவருக்கு கள்ளக்குறிச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறார். இதுதான் அண்ணா திமுக. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, பணக்காரன் ஏழை என்பது கிடையாது. யார் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக உயர்ந்த இடத்திற்கு வர முடியும்.